டெல்லி, சத்தீஸ்கர், தமிழகம், தெலுங்கானா என 4 மாநிலங்களிலும் ஒரே மாதிரியாக மதுபான ஊழல் வழக்கு இருப்பதால் பல அதிர்ச்சி தகவல்கள் விரைவில் வெளிவரும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. டாஸ்மாக் ஊழல் தொடர்பான வழக்கை விசாரிக்க உயர்நீதிமன்றம் அமலாக்கத்துறைக்கு தடை விதித்துள்ளது. அந்த தடை விலகியதும் அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்ப அமலாக்கத்துறை ரெடியாகிவிட்டதா? இதனால்தான் சம்மன் கிடைப்பதற்கு முன்னால் விசாரணைக்கு தடைபெற வேண்டும் என்பதற்காகத்தான் நீதிமன்றத்தை நாடியதாம் அரசு தரப்பு. ஆனால் நீதிமன்றமோ குறுகிய காலம்தான் விசாரணைக்கு தடை விதித்தது. கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டவில்லை என்பது போல தமிழக அமைச்சர்கள் பேட்டி கொடுத்து வருகிறார்கள். அதாவது தைரியமாக பேசினால் மக்கள் நம் மீது சந்தேகப்பட மாட்டார்கள் என சத்தமாக பேசி வருகிறார்கள். இதெல்லாம் சிறிது காலம்தான் என அனைவருக்குமே தெரியும். தமிழகத்தில் சத்தமாக பேசிவிட்டு டெல்லிக்கு படையெடுத்து வருகிறார்கள் திமுகவினர். SenthilBalaji முதல் கோபாலபுரம் மருமகன் வரை டெல்லிக்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த மார்ச் 6ஆம் தேதி காலை அப்படி விடியும் என SenthilBalaji மட்டுமல்ல, சர்வாதிகாரியும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் செந்தில் பாலாஜியின் நெருங்கிய நண்பர்கள் கரூர் சங்கர் ஆனந்த், கொங்கு மெஸ் மணி, சக்தி மெஸ் கார்த்தி என ஒரே நேரத்தில் ரெய்டில் இறங்கியது அமலாக்கத்துறை. மார்ச் 6ஆம் தேதி தொடங்கிய ரெய்டு 9ஆம் தேதி நிறைவடைந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் ரெய்டு முடிந்த கையோடு சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷ் பாகல் அவரது மகன் வீட்டில் அமலாக்கத்துறையினர் அதிரடி சோதனை மேற்கொண்டனர். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2023ஆம் ஆண்டு வரை மதுபான கொள்கையில் ஊழல் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. தமிழகத்தில் அரசின் டாஸ்மாக் நிறுவனம் மது விற்பனை செய்வது போல சத்தீஸ்கரில் CSMCL என்கின்ற அரசு நிறுவனம்தான் மது விற்பனை செய்கிறது. அந்த நிறுவனத்தின் மூலமாக கணக்கில் வராத மது பாட்டில்களை சட்டவிரோதமாக விற்றிருக்கின்றனர். தமிழகத்தை பொறுத்தவரையில் மது பாட்டில்களுக்கான ஆயத்தீர்வை விலைகளை போலியாக அச்சடித்து விநியோகித்திருக்கின்றனர். அதோடு கமிஷன் தருபவர்களுக்கே மது கொள்முதலுக்கான சப்ளை ஆர்டர்களையும் வழங்கியிருக்கிறார்கள். 2000 கோடி ரூபாய்க்கு மேல் நடந்திருக்கும் இந்த முறைகேட்டில் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த சத்தீஸ்கர் முன்னாள் முதல்வர் பூபேஷும் சிக்கியிருக்கிறார். அதே ஃபார்முலாவில்தான் டாஸ்மாக்கிலும் முறைகேடு நடந்திருக்கிறது. ஆண்டுக்கு 44,000 கோடி ரூபாய் வரி வருவாய் ஈட்டுகிறது டாஸ்மாக் நிறுவனம். அந்த தொகையில் 1/3 பங்கு அளவுக்கு, அதாவது சுமார் 14,000 கோடி ரூபாய் அளவுக்கு சட்டவிரோதமாக மது உற்பத்தியும் மது விற்பனையும் நடந்திருக்கிறது. அரசின் கணக்கில் வராமலேயே கலால் வரி எதுவும் செலுத்தப்படாமலேயே அந்த மது வகைகள் விற்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 3 ஆண்டுகளாக இந்த மோசடி நடந்திருக்கிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது பாட்டிலுக்கு 10 முதல் 30 ரூபாய் அதிகமாக வாங்குவது கணக்கில் சேர்க்கப்படாமல் ஹாலோகிராம் ஸ்டிக்கர்கள் கணக்கே இல்லாமல் அச்சடிக்கப்பட்டு மது ஆலைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. டாஸ்மாக் குடோனின் வருகை பதிவில் முறைகேடு, மதுவை ஏற்றிச் செல்லும் வாகன ஒப்பந்தத்தில் முறைகேடு என பெரிய அளவில் முறைகேடுகளும் நடந்திருக்கின்றன.
இவை எல்லாமே தீவிரமாக விசாரிக்கப்பட்டு வருகின்றன. செந்தில் பாலாஜியின் வலதுகரமான சங்கர் ஆனந்துக்கு சொந்தமான இடங்களிலிருந்து கட்டுக்கட்டாக ஆவணங்களை அள்ளிச் சென்றிருக்கும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவருக்கும் கொங்கு ஏரியா பைனான்சியர்களுக்கும் என்ன தொடர்பு என்பதை விசாரிக்க தொடங்கியிருக்கிறார்கள். கூட்டி கழித்து பார்த்தால் டெல்லி, சத்தீஸ்கர், தமிழகம், தெலுங்கானா என 4 மாநிலங்களிலும் ஒரே மாதிரியாக மதுபான ஊழல் வழக்கு இருப்பதால் பல அதிர்ச்சி தகவல்கள் விரைவில் வெளிவரும் என டெல்லி வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. மேலும் கோபாலபுரத்தின் முக்கிய புள்ளியும் கைதாக வாய்ப்பிருப்பதாக தகவல்களும் வெளியாகியுள்ளது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.